Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம். வணக்கம் ஸ்ரீவித்யா மேம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ சுகர் பிரச்சனை, இந்த நீரிழிவு, அந்த இது வந்து டயபெட்டிக்ஸ் நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. அதை வந்து போக்குறதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஐடியா பண்ணி நம்ம வந்து சுகர் ஃப்ரீ வாரம் அந்த மாதிரி ஒரு தலைப்பில் நம்ம கொடுக்குறோம். அதில் வந்து கொஞ்ச நாளைக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு சிம்பிள் எக்ஸசைஸ், எல்லோரும் எந்த ஏஜில் உள்ளவங்கனாலும் இதை செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிளாக உள்ள முதிரை, அப்புறம் அதுக்குள்ள யோகா, அதுக்கப்புறம் exercise and yoga and mudra, இது மாதிரி சேர்ந்து நம்ம ஒரு பயிற்சியாக கொடுக்குறோம். ஒன் வீக்கில் ஒன் வீக்காக நம்ம இந்த வீடியோ போடுற ஐடியாவில் இருக்கோம். எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து பார்ப்போம். இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் வந்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்றதை காமிக்கிறேன். நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க ரெண்டு பேரும். ஓகே, இப்போ வந்து ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கால்களுக்கு கொடுக்குற பயிற்சி தான். ஓகே மேம், ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குதிகால் ஊனி தான் இருக்குது. ரெண்டு பேரும் அந்த எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. குதிகால் வந்து ஊனி தான் இருக்குது. இந்த பாதத்தை ஃபுல்லாக தரையில் நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு அடி, இந்த சவுண்டு கேட்குற அளவுக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த கவுண்டிங் செய்யணும். ஏன்னா வந்து உங்களுக்கு நரம்புகள் தலையிலேருந்து கால் முடிக்கும் போயிட்டுருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த கால்களுக்கு ஒரு அழுத்தம் அந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுக்குறப்ப நமக்கு வந்து உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை நல்லா சீராக இயங்குறதுக்கு இது சரி பண்ணுது. ஓகேயா? அதனால் இந்த எக்ஸசைஸ் நம்ம சூஸ் பண்ணுறோம். மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம் ரெண்டு பேரும். இப்போ கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பேரும் கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீத் வாட்ச் பண்ணுறதோட பலன்கள் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அவங்க எண்ணத்தால் நார்மல் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டில் இருக்காங்க. அதை அவங்க எண்ணத்தால் அப்படியே வாட்ச் பண்ணுறாங்க. ஓகே மேம், இப்போ அடுத்த ஸ்டெப் ஆரம்பிச்சிடலாம். இப்போ குதிகாலையும் தூக்குறாங்க, அந்த விரல்களையும் உயர்த்தி செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு செஞ்சதுக்கும் இது ஸ்லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகே, ஹீல் அண்ட் டோஸை மாற்றி மாற்றி தூக்கி நல்ல பாதங்களை தரையில் படுற மாதிரி அந்த சவுண்டு கேட்குற மாதிரி அழுத்தம் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு twenty to twenty five times செஞ்சுக்கணும். நான் ஒரு டென் மட்டும் கவுண்டிங் கொடுக்குறேன். One two three four five six seven eight nine ten. Okay, relax பண்ணிவிட்டு பழையபடி ப்ரீத் வாட்ச். ஓகே, இப்போ கால்களுக்கு நின்றுக்கிட்டே ஒரு பயிற்சி கொடுக்க போகிறாங்க.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள் மேம். கால்களை முதல்ல நேரம் ஊனி இருக்காங்க. ரெண்டு கால்களையும் நல்லா சைடு வைஸாக திருப்பி நிற்கிறாங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ கால்களோட எந்திரிச்சு நிற்கிறாங்க. கால்களோட ஓரத்தை நல்லா ப்ரெஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா கால்களோட சைடில் நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்குமா? அப்போ வந்து நமக்கு வந்து நம்மளோட மணிப்பூர பகுதியில் பிளட் சர்க்குலேஷன் நல்லா பாயும். ஏன்னா மணிப்பூர பகுதியில் தான் வந்து பேங்க்ரியாஸ் இருக்குது. ஓகேயா? அதனால் இதை முடிந்த அளவு செய்யுங்க மேம். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இருக்கும் நின்றுட்டே செய்கிறப்ப. இப்போ இதை வந்து உட்காந்து இந்த பயிற்சியை செய்யலாம். ஓகேயா? ஓகே, இப்போ உட்காந்துருக்காங்க. அமர்ந்த நிலையில், சேரில் அமர்ந்த நிலையிலேயே இந்த பயிற்சி செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு பேர் கால்களை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உட்காந்து செய்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கால்கள் சைடு வைஸாக எவ்வளோ தூரம் அந்த ஓரங்கள் இந்த பூமியில் படிந்து இருக்கிறது பார்த்தீங்களா? அப்போ அந்த சைடில் இருக்க நரம்புகள்லாம் நம்ம நார்மலாக அந்த சைடில் இருக்க நரம்புகளுக்கு வந்து நம்ம வேலை ரொம்ப கொடுக்க மாட்டோம். இப்போ இந்த சைடெலாம் ஊக்குவிக்கிறப்ப நமக்கு வந்து இன்சுலின் வந்து நல்லா சுரக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை, பிளட் சர்க்குலேஷன் சீராக பாயிறதுனால இன்சுலின் நல்லா சுரக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்குது. ஓகேயா? இப்போ இதையே நம்ம ரெண்டு பக்கமும் இந்த இப்போ இந்த சைடு திருப்பி செஞ்ச மாதிரி கால்களை பொதுவாக இந்த பக்கம் திரும்பி செய்ய முடியாது. மேம் இந்த சைடு லைட்டாக திருப்புங்க. ஏன்னா இந்த சைடு திரும்பி செய்ய முடியாது. இப்படி திரும்பி செய்கிறதா இருந்தால் நம்ம மூட்டை தூக்கி தான் செய்யணும். ஸோ அந்த பயிற்சியை நம்ம வந்து அமர்ந்த நிலையில் கீழே உட்காந்து செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ கீழே அமர்ந்து அவங்க அந்த கால் ஓரங்களை தரையில் பதித்து வச்சு திருப்பி நிமித்தி வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் செஞ்சுக்கணும். இங்கே வீடியோக்கோசரம் நான் சிம்பிளாக எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஓரங்கள் பூமியில் படிந்து செய்கிறது வந்து ரொம்ப இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஓகே மேம், இப்போ வந்து ஓரங்களை அழுத்தி விடுற அந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ வந்து ஓரங்களை அழுத்தி விடுற எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி குதிகாலோட அடிப்பாகத்தில் இருந்து சைடு வைஸாக மேல் நுனி முடிக்கும் அப்படியே வர்றாங்க மெதுவாக. ஸ்ரீவித்யா மேம் வந்து சோபாவில் உட்காந்தே அவங்க செய்கிறாங்க. இந்த மாதிரி கால்களை மடித்து வைத்துக்கிட்டு மேம் ரெண்டு விரலையும் சைடு வைஸாக கொடுங்க. அவங்களுக்கு புதுசு கிளாஸ்க்கு சிம்பிள் எக்ஸசைஸ்னால் உடனே நம்ம செய்ய சொல்லிட்டோம்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அடியில் இருக்க நான்கு விரல்களும் இந்த இப்போ வந்து மே ரெண்டு தம்பால் இந்த சைடு வைஸ் கொடுக்குறோம். அப்போ மீதி இருக்க நாலு நாலு எட்டு விரல் என்ன சொன்னால் அடியில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ கால் முழுவதும் உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர் கிடைக்கும். இது வந்து சுகருக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து இந்த மாதிரி அழுத்தி விடுற அழுத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க. கால் ஓரங்களை நல்லா அழுத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க. நரம்புகளை ஊக்குவிக்கலாம் இந்த பயிற்சிகள் செய்கிறதுனால. நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம இப்போ சுகருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு இப்போ பார்த்துட்ருக்கோம். ஓகே மேம், இப்போ அந்த கால் மாற்றி செஞ்சுருங்க ரெண்டு பேரும். ஓகே, இப்போ அடுத்த கால் மாற்றி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நான் சூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கால்களோட இரண்டு பக்கம் ஓரங்களையும் அழுத்தி விடணும் ரெண்டு காலுக்கும். இப்போ ரெண்டு தம்பால் அழுத்தி விடுறாங்க. குதிகாலோட அடிப்பாகத்திலிருந்து அந்த பெருவிரல் நுனி முடிக்கும் வரணும். மீதி கைகள் விரல்கள் வந்து அடிப்பகுதியை நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, மெதுவாக செய்யுங்க மேம். இப்போ இந்த ஆட்டோமேட்டிக்காக பார்த்தா தெரியும், அடியில் இருக்க நான்கு விரல்களும் அங்கே மைல்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கோம். மேலே முடிக்க பெருவிரல் முடிக்க போயிட்டு திருப்பி அப்படியே மெதுவாக கீழே இறங்கிருங்க கைகளை. ஓகே, இப்போ இந்த பயிற்சிகள்லாம் செய்கிறதுக்கு நமக்கு வந்து மினிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அமர்ந்த நிலையில் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். இந்த மாதிரி சிம்பிள் பயிற்சிகளையும் செய்வோம். Thank you.
Thank you.